ஓம் ஸ்ரீ குருவே நமக. குருவை முழுமையாக நம்பு, குருவே எல்லா கடவுளரும் ஆவார் என்கின்றார் சாயிபாபா. இந்த கூற்றின் உண்மையை தாமே தமது பக்தர்களுக்கு நடைமுறையில் நிகழ்த்தியும் காட்டியுள்ளார். பாபாவின் பக்தர் ஒருவர், பகவந்த்ராவ் என்று பெயர். அவர் அன்றுதான் பாபாவை தரிசிக்க மசூதிக்கு வருகிறார். அவர் வந்து பாபாவின் முன் அமர்கிறார். அப்பொழுது பாபா அவரை சுட்டிக்காட்டி, இவரது தந்தை எனது நண்பர், ஆகவே நான் இவரை இங்கு இழுத்து கொண்டு வந்தேன். ஆனால் இவருடைய தந்தை என்னையும் விட்டலையும் தரிசிக்காமல் இருந்ததோ நைவேத்தியம் வைக்காமல் இருந்ததோ இல்லை. ஆனால் இவன் என்னை பட்டணி போட்டுவிட்டான் என்று கூறுகிறார். வந்த பக்தருக்கு ஒரே ஆச்சரியம், வியப்பு தாங்க முடியவில்லை. ஏனெனில் இந்த பகவந்த்ராவின் தந்தை மிகச்சிறந்த விட்டலோட பக்தர். அவர் வாழும் காலத்தில் அவர் வாழ்நாள் முழுவதும் விட்டலுக்கு பூஜை புனஸ்காரங்கள் நைவேத்தியம் ஆகியவை மிகச்சிறப்பாக செய்து வந்தார். அவருடைய மறைவுக்கு பின் இந்த பகவந்த்ராவ் அவற்றையெல்லாம் மறந்தே விட்டார். இன்று பாபாவின் தரிசனத்திற்கு வந்தபொழுது பாபா இவரை கண்டவுடன், அவர் வந்து மசூதியில் அமர்ந்தவுடன் இதையெல்லாம் கூறியதைக் கண்டு அந்த பக்தருக்கு ஆச்சரியம் இல்லாமல் இருக்குமா? இவ்வாறு விட்டலும் நானே, விட்டலும் நானும் ஒன்றே என்று அந்த பக்தருக்கு இந்த நிகழ்வு மூலமாக நிரூபிக்கிறார். மேலும் அன்றிலிருந்து அந்த பக்தரை விட்டலை மிகச்சரியாக பூஜை புனஸ்காரத்தோடு பூஜை செய்து நமஸ்கரிக்குமாறு பாபா ஆணையிடுகிறார். மேலும் ரகுவீர் புரந்தரே என்பவருக்கு அவருடைய தாயாரும் அவரும் சீரடியில் வந்து தங்குகிறார்கள். அப்பொழுது இந்த புரந்தரே அவரின் தாயார் அவருக்கு பண்டரிபுரம் சென்று விட்டலை தரிசனம் செய்ய வேண்டும் என்று ஆசை. பலமுறை தமது மகனிடம் தாம் விட்டலை தரிசிக்க பண்டரிபுரம் செல்ல வேண்டுமென்று அந்த தாய் கேட்கிறார். ஆகவே இந்த விஷயத்தை பற்றி புரந்தரே பாபாவிடம் தெரிவிக்க வேண்டுமென்று நினைத்து பாபாவிடம் செல்கிறார். அப்பொழுது பாபா இவர் இந்த விஷயத்தை தெரிவிக்காமலேயே அவராகவே கேட்கிறார். எப்போது பண்டரிபுரத்திற்கு செல்லப் போகிறீர்கள் என்று கேட்கிறார். உடனே அந்த பக்தர் வெகு சீக்கிரமாக தாயை அழைத்து கொண்டு போவதாக கூறுகிறார். பிறகு பிற்பகலில் தரிசனத்திற்கு செல்லும் பொழுது அங்கு பாபாவே விட்டலாக அந்த அம்மைக்கு தரிசனம் அளிக்கிறார். ரக்மாபாயாகவும் தரிசனம் கொடுக்கிறார். தாம் பெற்ற தரிசனத்தில் பெரும் திருப்தியடைந்த அந்த தாய் அதன் பிறகு தாம் பண்டரிபுரத்திற்கு செல்ல வேண்டாம் என்று முடிவெடுத்து விடுகிறார். எனக்கு இங்கேயே தரிசனம் கிடைத்துவிட்டது என்று கண்ணீர் மல்க சாயி பாதங்களில் விழுந்து அழுகிறார். அதற்கு பிறகு பாபா அந்த அம்மையார் பாபாவை தரிசனம் செய்ய வரும்போதெல்லாம் வேடிக்கையாக கேட்பார். அந்த புரந்தரேயின் தாயிடம் கேட்பார், பண்டரிபுரம் எப்பொழுது போகப் போகிறாய் என்று கேட்பார். அதற்கு அந்த அம்மையார் என்னுடைய இஷ்ட தெய்வம் சீரடியிலேயே இருப்பதாகவும் அதனால் சீரடியே தனது பண்டரிபுரம் என்றும் கூறுவாள். இவ்வாறு அந்த அம்மையாருக்கும் விட்டலாக தரிசனம் கொடுக்கிறார். ஒரு டாக்டர் பக்தர் பாபாவை தரிசனம் செய்ய அவருடைய நண்பருடன் வருகிறார். அந்த நண்பருக்கு பாபாவை தரிசனம் செய்ய விருப்பமே இல்லாமல் வருகிறார். ஏனென்றால் அவர் ஸ்ரீராமனுடைய பக்தர். அந்த பக்தருக்கு ஸ்ரீராமனாக சாயி காட்சியளிக்கிறார். மேலும் ஒரு பக்தருக்கு தத்தாத்ரேயராக காட்சியளிக்கிறார். மேலும் நானா சாஹேப் நிமோன்கரின் மகன் சோம்நாத் தேஷ்பாண்டே அவருக்கு மாருதியாக காட்சியளிக்கிறார். சதாராவை சேர்ந்த எம் வி சவஸ்கர புத்தே என்ற பக்தருக்கு பகவான் சத்யநாராயணராக தரிசனம் அளிக்கிறார். மேலும் கணபதியாக ஒரு பக்தருக்கு தரிசனம் கொடுக்கிறார். சதாசிவ் தோசி என்ற கோலாப்பூரை சேர்ந்த பக்தருக்கு மூன்று தினங்கள் பகவான் நரசிம்மராக தரிசனம் கொடுக்கிறார். மேலும் ஒருமுறை மகிழ்சாபதியின் மகனான ஸ்ரீ மார்த்தாண்ட கண்டோபாவின் கோயிலில் வாசலில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் இந்த மார்த்தாண்ட். அப்போது பாபா அங்கே வர மார்த்தாண்ட் மரியாதையோடு எழுந்து நின்றார். ஆனால் வியப்பளிக்கும் வகையில் அவரது கண்களுக்கு முன்னாலேயே பாபா புன்சிரிப்போடு கண்டோபாவின் விக்கிரகத்தை நோக்கி நடந்து அதில் லயித்து அங்கிருந்து மறைந்து அந்த விக்கிரகத்தினுள்ளே லயித்து விட்டார். வியப்பிலாழ்ந்த மார்த்தாண்ட் விக்கிரகத்திற்கு பின்னால் எட்டி பார்த்தார். ஆனால் அங்கே எவரும் இல்லை. அவர் பயந்து போய் பார்த்து கொண்டிருக்கையிலேயே பாபா மீண்டும் விக்கிரகத்திலிருந்து வெளிப்பட்டு அவரை பார்த்து புன்னகை செய்தவாறே கோயிலை விட்டு சென்றார். அதிலிருந்து அந்த விக்கிரகத்தை பாபாவின் உருவமாக நினைத்து வழிபட வேண்டுமென்று பாபா விரும்புகிறார் என்று மார்த்தாண்ட் கருதி இறுதி வரை அவ்வாறே செய்தார். இவ்வாறு எத்தனையோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு வாழும் காலத்திலும் அதற்கு பிறகும் இன்று வரை யாரார் எந்தெந்த தெய்வத்தை விரும்புகிறார்களோ அந்த தெய்வமாக சாயி அவர்களுக்கு காட்சியளித்து அருள் செய்து கொண்டே இருக்கிறார். ஆகவே தாம் எல்லா தெய்வங்களுக்குள்ளும் இருப்பதையும் ஆத்மஸ்வரூபமாக எல்லா மகான்களில் உள்ளதையும் நிறைய காட்சிகள் லீலைகள் மூலமாக பக்தர்களுக்கு தெரிவித்து கொண்டே இருக்கிறார். மேலும் அன்று வாழும் காலத்தில் நிறைய பக்தர்கள் உங்கள் காலத்திற்கு பிறகு என்ன செய்வோம் என்று கேட்கும் பொழுது, நான் அழிவில்லாதவன், நீங்கள் எந்த இடத்தில் எந்த ஊரில் எங்கிருந்தாலும் என்னை மனதார நினைக்கும் பொழுது நான் அங்கே அந்த நிமிடமே இருப்பேன் என்று சத்திய பிரமாணம் கொடுத்துள்ளார். ஆகவே பாபா என்றும் நிரந்தரமாக நமக்காக இருக்கும் சத்திய சுரூபம், நடமாடும் தெய்வம். குருபாதமே கதி.